ஜூலை இருபது. இன்றைய புனிதர் புனிதர்களான எலியாஸ் மற்றும் ஃபிளேவியன். அரபு மண்ணில் பிறந்த இப்புனிதர்கள் இயேசுவிடம் இருந்தது இறைமை மட்டுமே என்ற ஓரியல்பு கோட்பாட்டைக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள். இந்த தப்பறைக்கு எதிராக கால்சதோன் பொதுச்சங்கத்தை நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் அரசன் மார்க்சியன் கூட்டினார். அச்சங்கம் இயேசு இறைமையில் முழு நிறைவானவர், அவரே மனிதத்திலும் முழு நிறைவை கண்டவர், அவர் உண்மையான இறைவன், கடவுளோடு ஒரே பொருளானவர், அவரே மனிதத்தில் பாவத்தை தவிர அனைத்திலும் நம்மோடும் ஒரே பொருளானவர் என்று அறுதியிட்டு கூறியது. இந்த பொதுச்சங்க முடிவுகளை இப்புனிதர்கள் நடைமுறைப்படுத்துவதில் பல தடைகளையும் எதிர்ப்புகளையும் சந்தித்தார்கள். இறுதியாக பேரரசர் முதலாம் அனஸ்தாசியுஸ் எலியாஸ் மற்றும் பிளேவியானையும் ஐநூற்றி பதினாறாம் ஆண்டு நாடு கடத்தினார். உண்மைக்கு சான்று பகரும் நல் சீடர்களாக தங்களை உருவாக்கி கொண்டவர்கள் இப்புனிதர்கள்.